அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். இரண்டு படுக்கை அறைகள், ஒரு விருந்தினர் அறை, கிச்சன், ஹால் என்று அழகாக கட்டப்பட்டிருந்தது அந்த வீடு. அந்த வீட்டில் அழகான குடும்பமாக வாழ்ந்து வந்தனர் கந்தன் குடும்பத்தினர். கந்தனின் மூத்த மகன் கௌதம் கல்லூரி படிப்பை முடித்து இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு வருடமாக வேலையில்லாமல் இருந்தான். அதன் பிறகு கிடைத்த வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறான். அந்த வீட்டின் இளைய மகன் தேவா கல்லூரியில் இறுதியாண்டு படித்துக் கொண்டிருக்கிறான். கௌதம் தேவாவின் அம்மா கஸ்தூரி. அவர்களுடைய அப்பா கந்தன் இன்சூரன்ஸ் கம்பெனி ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். இரண்டு மகன்களையும் நல்ல முறையில் படிக்க வைத்தார். அவரது ஊதியம் பிள்ளைகளை படிக்க வைக்கவே சரியாக இருந்தது. வீட்டில் பெரிதாக சேமிப்பு என்று எதுவும் இல்லை. மூத்த மகன் கௌதம் வேலைக்கு செல்ல ஆரம்பித்த பிறகே வீட்டில் தாராளமாக பணப்புழக்கம் இருந்தது. கஸ்தூரி தன் மூத்த மகனான கௌதமிற்கு திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்தார். அதற்கு பின்னால் ஒரு காரணம் இருந்தது. தற்போது கௌதமிற்கு திருமணம் முடித்தால்தான் கல்லூரி முடித்து வேலைக்கு சென்றவுடன் தேவாவிற்கு திருமணம் செய்வதற்கு சரியாக இருக்கும் என்று நினைத்தார். தேவாவின் திருமணத்தை பற்றி இப்போது ஏன் பேசுகிறாய்? முதலில் கௌதம் திருமணத்தை நல்ல முறையில் முடிப்போம் என்றார் கந்தன். கந்தன் தன் மகன் கௌதமிற்கு பெண் பார்க்க ஆரம்பித்தார். பல வரன்கள் பார்த்த பிறகு இறுதியாக கனிமொழி என்ற பெண்ணை ஜாதக பொருத்தமெல்லாம் சரியாக இருக்கிறது என்பதால் அந்த பெண்ணை தேர்ந்தெடுத்தார். கௌதம் மற்றும் குடும்பத்தில் அனைவருக்கும் கனிமொழியை பிடித்திருந்தது. கனிமொழியை பெண் பார்ப்பதற்காக சென்றிருந்தனர். கனிமொழிக்கும் கௌதமை பிடித்து போக இருவருக்கும் திருமணம் முடித்து வைத்தனர். புகுந்த வீட்டில் கனிமொழிக்கு எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. ஒரு மாதம் கனிமொழி கௌதம் இருவரது வாழ்க்கையும் நல்ல விதமாக சென்று கொண்டிருந்தது. ஒரு மாதத்திற்கு பிறகு மாமியாரின் சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக கனிமொழிக்கு தெரிய ஆரம்பித்தது. மருமகள் எந்த வேலை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடித்து சொல்ல ஆரம்பித்தார். ஒவ்வொரு நாளையும் கனிமொழி கடப்பது மிகப்பெரிய யுகமாக இருந்தது. கௌதம் வேலைக்கு செல்லும் வரை அமைதியாக காத்து கொண்டிருப்பார் கஸ்தூரி. எப்படிதான் மகன் வேலைக்கு செல்லும் வரை அமைதியாக இருந்தாரோ என்று யோசிக்கும் அளவுக்கு மருமகளை மாறி மாறி ஏதாவது சொல்லிக் கொண்டிருப்பார். ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடித்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவார். கனிமொழி அவரிடம் சண்டை போட விரும்பாமல் அமைதியாக அவருக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்பாள். இது தொடர்ந்து நடக்க ஆரம்பித்தது. அன்று வேலைகளை எல்லாம் முடித்து தன் அறையில் ஓய்வாக படுத்து கொண்டிருந்தாள் கனிமொழி. கனிமொழியை கண்காணித்து கொண்டே மாமியார் வீட்டின் ஹாலில் அமர்ந்து கொண்டிருந்தார்.
படுத்துக்கொண்டே மொபைலை நோண்டிக் கொண்டிருந்தவள் யாரோ தன்னை பார்ப்பது போல் உணர்ந்து எழுந்து வந்து அறையின் கதவருகே நிற்க மாமியாரின் கண்கள் கனிமொழியை நோக்கி இருந்தது. மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு நேராக அவரை நோக்கி சென்றாள் கனிமொழி. அத்தை, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? உங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பா அதை தீர்த்து வைக்கிறேன். ஏன் என்னை உங்க பிள்ளைக்கு திருமணம் செஞ்சு வச்சீங்க? உங்களுக்கு நான் இந்த வீட்டில் இருப்பதுதான் பிரச்சனையா என்று கேட்டாள். அவ்வளவு நேரம் பொறுமையாக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்த கஸ்தூரி எழுந்து கனிமொழியை பார்த்து, நீ பிரச்சனை கிடையாது, உன் கணவன் தான் பிரச்சனை. உன் கணவனால் நீயும் எனக்கு பிரச்சனை. நீங்கள் இருவரும் இந்த வீட்டில் இருப்பது எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை. நீங்கள் இந்த வீட்டில் இருந்தால் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது என்றார். கனிமொழிக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவர் சொன்னதை கேட்டு திக்குமுக்காடி போய் நின்றாள். உங்கள் பிரச்சனையை தீர்த்து விடுவேன் என்றாயே, உன் கணவனை அழைத்து கொண்டு தனி குடித்தனம் சென்று விடுகிறாயா? எனக்கு அதுதான் வேண்டும். எனக்கு என்ன ஆனாலும் சரி, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனாலும் சரி, நீங்கள் இருவரும் இங்கு வரவே கூடாது. உனக்கு சம்மதமா என்று கேட்டார். தன் மாமியாரை பார்த்து, உங்களுக்கு அதுதான் நிம்மதியை கொடுக்கும் என்றால் நான் என் கணவனை அழைத்து கொண்டு தனியாக சென்று விடுகிறேன் என்றாள். அன்றிலிருந்து ஒரு வாரம் தனது கணவனிடம் கூட சரியாக பேசாமல் இருந்தாள். மனதில் மாமியார் பேசியதை நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தாள். தன் மகனையே வெறுக்கும் அளவுக்கு என்ன நடந்தது? ஒருவேளை இவர் அவர்களுடைய மகனே இல்லையோ என்று கூட யோசித்தாள். கணவரிடம் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். ஒரு வாரம் கனிமொழி நடந்து கொள்வதை கவனித்த கௌதம், உனக்கு என்ன பிரச்சனை? அம்மா ஏதும் சொன்னாங்களா என்று கேட்டான். நாம தனி குடித்தனம் போயிடலாமா என்று கேட்டாள் கனிமொழி. ஏன், உனக்கு இந்த வீடு பிடிக்கவில்லையா? என்ன பிரச்சனை? அம்மா ஏதாவது சொன்னார்களா? எதுவுமே சொல்லாம இப்படி தனி குடித்தனம் போகலாம் என்கிறாய். இந்த ஆறு மாதத்தில் இந்த வீட்டில் இருந்த நிம்மதி இந்த ஒரு வாரத்தில் இல்லாமல் போயிருக்கிறது. என்ன நடந்தது என்று கேட்டான். வேறு வழி இல்லாமல் தன் கணவரிடம் நடந்ததை சொன்னாள். உங்க அம்மா நம்ம ரெண்டு பேரையும் தனி குடித்தனம் போக சொல்றாங்க, நாம தனியா போயிடுவோம், அவங்க நிம்மதியாக இருக்கட்டும் என்றாள். நேத்து வந்த நீ சொன்னால் எங்க அம்மா இப்படி பேசினாங்கன்னு நம்பிடுவேனா என்ன? இருபத்தி ஏழு வருஷம் என்னை வளர்த்து ஆளாக்கி இருக்காங்க. அவங்க எப்ப எப்படி நடந்து கொள்வாங்கன்னு எனக்கு தெரியாதா? அவங்களுக்கு என்னை எவ்வளவு பிடிக்கும்னு தெரியுமா? உனக்கு தனி குடித்தனம் போகணும்னா நேரடியா என்கிட்ட சொல்லு. அதுக்காக எங்க அம்மாவை பற்றி இப்படியெல்லாம் பேசாத.
கட்டிக்கிட்டு வந்த உனக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது என்னோட கடமை. என் அம்மா கிட்ட சொல்லிட்டு நாம தனியா போயிடலாம் என்றான். கனிமொழியின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. அவள் தன் கணவரிடம் எதுவும் பேச முடியாமல் அமைதியானாள். கௌதம் தன் அம்மா கஸ்தூரியிடம் சொல்லிவிட்டு தனி குடித்தனம் செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தான். அவர்கள் இருவர் மட்டுமே என்பதால் ஒரு படுக்கையறை கொண்ட சின்ன வீடாக பார்த்தான். அன்று இருவரும் தனி குடித்தனம் செல்வதற்காக கிளம்பி வந்து நின்றனர். கௌதம் தன் அம்மாவிடம் கிளம்புவதாக சொன்னான். அடுத்து தன் அப்பாவிடம் சொல்ல போகும்போது அவர் கண்கள் கண்ணீரால் நனைந்தன. உங்க அம்மா கிட்ட தனியா போவான்னு கேட்ட, ஆனால் நீ என்கிட்ட கேட்கவே இல்லையே என்றார். மீண்டும் தொடர்ந்து பேசிய அவர், உனக்கு நான் ஒரு ஆளாகவே தெரியல. இந்த வீட்டில தான் நீ இருக்கணும். எனக்கு நீ தனியாக செல்வது பிடிக்கவில்லை. ஆனாலும் நீ இவ்வளவு தூரம் முடிவெடுத்து கிளம்பிய பிறகு நான் போகக்கூடாதுன்னு சொல்லி உங்களோட வாழ்க்கையை கெடுக்க விரும்பல. போயிட்டு வாங்க என்று சொல்லி அனுப்பி வைத்தார். தனியாக சென்ற பிறகு கனிமொழியிடம் அவன் சரியாக பேசவில்லை. அவர்கள் இருவருக்கும் இடையில் இடைவெளி இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நிம்மதியாக வாழ ஆரம்பித்திருந்தனர். காலங்கள் ஓடியது. கஸ்தூரி தன் இரண்டாவது மகனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்தார். கனிமொழியின் மாமனார் தன் மனைவி கஸ்தூரியிடம் தேவாவின் திருமணத்திற்கு தன் மூத்த மகனையும் மருமகளையும் அழைக்க வேண்டும் என்று சொன்னார். திருமணத்திற்கு கௌதமும் கனிமொழியும் வந்திருந்தனர். தேவாவின் திருமணம் அவனுக்கு பிடித்த பெண்ணோடு நடந்து முடிந்தது. தேவாவும் அவனது மனைவி பாரதியும் தங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ ஆரம்பித்தனர். அவர்கள் வாழ்க்கை நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. தேவா தன் மனைவிக்கு பிடித்தவாறு நடந்து கொண்டான். தேவா தன் மனைவியோடும் அம்மாவோடும் அந்த வீட்டிலேயே இருந்தான். இளைய மருமகளிடம் நல்ல முறையில் நடந்து கொண்டார் கஸ்தூரி. வீட்டில் சின்ன சின்ன விசேஷங்கள் நடக்கும்போது கௌதமும் கனிமொழியும் அங்கு வரவேண்டியதாக இருந்தது. இளைய மருமகள் பாரதி மாமியாருக்கு பிடித்தவளாக இருந்தாள். மாமியார் அவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்வதை பார்த்த கனிமொழி தன் கணவர் பற்றிய ஏதோ ஒரு உண்மை தனது மாமியாரிடம் மறைந்திருக்கிறது என்பதை உறுதி செய்து கொண்டாள். அவருக்கு இளைய மகனை மட்டுமே பிடித்திருக்கிறது என்பதை கண்டுபிடித்தாள். ஒரு முறை வீட்டிற்கு வரும்போது தன் மாமியாரிடம் சென்று பேசினாள். கௌதம் உங்க பிள்ளை இல்லையா? ஏன் அவர்கிட்ட மட்டும் இப்படி ஒரு ஓர வஞ்சனை? ஆனால் உங்க பிள்ளை நம்பவே மாட்டேங்கிறாரு. நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க கௌதம் கிட்ட நல்ல முறையில் தான் நடந்துகிட்டு இருந்திருக்கீங்க. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனையா என்று கேட்டாள்.
மாமியார் கஸ்தூரி கனிமொழியிடம், கௌதம் என் மகன் இல்லை என்றார். அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. இது கௌதமிற்கு தெரியாதா என்று கேட்டாள். ஆம், அவனுக்கு தெரியாது. அவன் சின்ன குழந்தையாக இருக்கும் போதே அவனுடைய அம்மா இறந்து போய்விட்டார். நான் என் கணவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் நான் கௌதமை வளர்ப்பதில் எந்த ஒரு பாகுபாடும் காட்டியது கிடையாது என்றார். நான் வந்ததற்கு பிறகு மட்டும் அவர் இன்னொருவரின் மகனாக உங்களுக்கு தெரிகிறார். அது ஏன் என்று கேட்டாள் கனிமொழி. இந்த குடும்பத்தின் மிகப்பெரிய சொத்து நாங்கள் வசிக்கக்கூடிய இந்த வீடு. இந்த வீடு என்னுடைய உண்மையான மகனுக்கு மட்டுமே சொந்தமாக வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதற்காகவே உங்களை நான் தனியாக செல்ல வேண்டும் என்று சொன்னேன். வீட்டில் உங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது என்று சொன்னார். இதை நேரடியாக உங்க பிள்ளையிடமே சொல்லியிருந்தால் அவரே எனக்கு இந்த வீடு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றிருப்பார். அவர் அந்த அளவுக்கு உங்கள் மீது நம்பிக்கையும் பாசமும் வைத்திருக்கிறார் என்றாள் கனிமொழி. அதுதான் எனக்கும் வேண்டும். என் கணவரின் வற்புறுத்தலால் தான் நான் உங்களை என் இளைய மகனின் திருமணத்திற்கு வர சொல்ல வேண்டியதாகிவிட்டது. இல்லையேல் உங்களை இந்த வீட்டிற்குள்ளே வரவிடாமல் வைத்திருப்பேன் என்றார். நிம்மதியாக நீங்களே இந்த வீட்டில் இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அத்துடன் மாமியாரிடம் பேச்சை முடித்து கொண்டாள். அன்று மாலை வீட்டிலிருந்து கிளம்பி அவர்களது வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். பிறகு கனிமொழி தன் கணவரிடம் எதுவும் சொல்லாமல் மனதிற்குள்ளேயே வைத்து கொண்டாள். எது சொன்னாலும் அவன் நம்ப போவதில்லை என்பதாலேயே கனிமொழி அமைதியாக இருந்தாள். கௌதமோ மிகவும் மனமுடைந்து காணப்பட்டான். கனிமொழி சென்று, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறீர்கள்? உங்க வீட்டிற்கு சென்று வந்ததிலிருந்து உங்கள் முகமே சரியில்லையே, என்னாச்சு என்று கேட்டாள். நீயும் அம்மாவும் பேசிக் கொண்டிருந்ததை நான் கேட்டேன் என்றான் கௌதம். அதிர்ச்சி அடைந்தாள் கனிமொழி. ஆனால் அந்த அதிர்ச்சியிலும் அவள் மனதிற்குள் ஒருவித சந்தோஷம் ஏற்பட்டது. எனக்கு திருமணமாகி நீ அந்த வீட்டிற்கு வந்த பிறகுதான் அம்மா இந்த வீடு தனது மகனான தேவாவிற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். ஆனால் நான் எப்போதும் இந்த வீடு, பணம், நகையெல்லாம் எனக்கு தான் வேண்டும் என்று கேட்கப் போவதில்லை என்றான். நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீர்களோ அதுதான் என் முடிவும் என்றாள் கனிமொழி. என் அம்மா இறந்த பிறகு என்னை இருபத்தி ஏழு வயது வரை பாசமும் அன்பும் கலந்து பார்த்து கொண்டவர், என்னை வளர்த்து ஆளாக்கியவர். அவரிடம் போய் வீட்டை எனக்குத்தான் கொடுக்க வேண்டும் என்று சண்டை போடுவது எப்படி சரியாக இருக்கும் என்றார்.
அவரது உண்மையான மகனே அதை வைத்துக் கொள்ளட்டும் என்றான். நீங்கள் சொல்வதும் சரிதான். நாம் உழைத்து நமக்காக ஒரு வீட்டை கட்டிக்கொள்ளலாம். நான் வேண்டுமானால் வேலைக்கு செல்கிறேன் என்றாள். கனிமொழியின் கண்கள் கலங்க மனைவியை கட்டிக்கொண்டு ஆறுதல் சொன்னான் கௌதம். ஒரு வாரத்திற்கு பிறகு கௌதமின் அப்பா கந்தன் கௌதமின் வீட்டிற்கு வந்திருந்தார். அவர் வரும்போது கௌதம் வெளியே சென்றிருந்தான். கனிமொழி மட்டுமே வீட்டில் இருந்தாள். தன் மாமனாரை பார்த்தவுடன் ஆச்சரியத்துடன் அவரை வரவேற்றாள். அவருக்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். அவருக்கு எதிரில் இருந்த சோஃபாவில் உட்கார்ந்தாள். அம்மா, உன் மாமியார் மிகப்பெரிய விஷயம் ஒன்றை உன்னிடம் சொல்லியிருக்கிறார். நீ உன் கணவன் போலவே அமைதியாக கிளம்பி வந்துவிட்டாய். என்னிடம் எதுவும் கேட்க வேண்டும் என்று உனக்கு தோணவில்லையா? நானும் அந்த வீட்டில் தானே இருந்தேன் என்றார். என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்த கனிமொழி சிறிது யோசனைக்கு பிறகு, மாமா, தன் மகன் மட்டும்தான் முக்கியம் என்று அத்தை நினைக்கிறார். அதுவும் நான் திருமணமாகி அந்த வீட்டிற்கு வந்த பிறகுதான் அத்தை தன் மகன் மட்டுமே முக்கியம் என்று நினைக்கிறார். அதுவரை என் கணவரை நல்ல முறையில் வளர்த்திருக்கிறார். அதனால் அவர் விருப்பப்படியே நடக்கட்டும் மாமா என்றாள். அப்படியெல்லாம் விட முடியாது. கௌதம் வரட்டும். நான் அவனிடம் முக்கியமான விஷயத்தை பேச வேண்டும். அவன் இருக்கும்போது பேசினால்தான் சரியாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு மகன் வருகைக்காக காத்திருந்தார். அரை மணி நேரம் கழித்து கௌதம் வந்து சேர்ந்தான். தன் அப்பாவை பார்த்தவுடன் சந்தோஷமாக வந்து அவரை கட்டி கொண்டான். ஏண்டா, உங்க அம்மா எது சொன்னாலும் அப்படியே கேட்டுட்டு போயிருவீங்களா? என்கிட்ட வந்து எதையும் கேட்க மாட்டீங்களா என்றார். தன் மனைவி போலவே அவனும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க, அவள் உன்னை வளர்த்து ஆளாக்கியதற்காக நானும் அவளை நினைத்து பெருமைப்படுகிறேன். அதற்காக உன் அம்மாவின் வீட்டை அவளுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அது உன்னுடைய வீடு, உன்னுடைய தாத்தா வாங்கி கொடுத்த வீடு, உன்னுடைய அம்மா அந்த வீட்டில் ஒரு வருட காலம் நிம்மதியாக வாழ்ந்த வீடு. அந்த வீட்டை விட்டு போக வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. உன் அம்மா என்னை மணம் முடிக்கும் போது அதிகமான நகைகளோடு தான் என்னை திருமணம் செய்து கொண்டாள். அதோடு இந்த வீட்டையும் எங்களுக்காக உன் தாத்தா வாங்கி கொடுத்தார். உன் அம்மா இறந்த பிறகு நான் இரண்டாம் திருமணம் செய்தபோது கஸ்தூரி பெரிதாக வரதட்சணை என்று எதையும் கொண்டு வரவில்லை. வீட்டில் இருக்கும் நகைகள் அனைத்தும் உன் அம்மாவுடையது. அந்த நகைகளை வேண்டுமானால் உன் தம்பிக்கு கொடுத்து விடலாம். ஆனால் வீட்டை கொடுக்க முடியாது. அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்படியே உன் அம்மா நினைத்ததுதான் நடக்க வேண்டும் என்று நீயும் நினைத்தால் நான் இறந்த பிறகுதான் அது நடக்கும் என்று சொல்லிவிட்டு கோபமாக அங்கிருந்து கிளம்பி சென்றார்.
கனிமொழியும் கௌதமும் இப்போதைக்கு எதுவும் நாம் பேச வேண்டாம், நடப்பதை நடக்கும்போது பார்த்து கொள்ளலாம் என்று அமைதியாகவே இருந்தனர். கஸ்தூரி தன் வீட்டில் சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருந்தது. புதிதாக வந்திருந்த இரண்டாவது மருமகள் பாரதிக்கும் கஸ்தூரிக்கும் அடிக்கடி பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தது. பாரதிக்கு மாமியாருடன் இருப்பது கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அவள் வசதியான வீட்டிலிருந்து வந்தவள். அதுவும் பாரதி அவர்கள் வீட்டில் ஒரே பிள்ளை, செல்லமாக வளர்ந்தவள். தன் கணவரிடம் எப்போதும் தன் மாமியாரை பற்றி குறை சொல்லிக் கொண்டே இருந்தாள். தேவாவும் ஒரு கட்டத்திற்கு மேல் இனியும் ரெண்டு பேருக்கும் மத்தியில் நாம் மாட்டிக்கொண்டு முழிக்க முடியாது, ஆதலால் நாம் தனி குடித்தனம் சென்று விடலாம் என்றான். அதன்படி தன் மனைவியை அழைத்து கொண்டு தனியாக செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தான். கடைசி நேரத்திலேயே தனது அம்மாவிடம் தனியாக செல்வதை பற்றி சொன்னான் தேவா. தேவா வீட்டை விட்டு வெளியேறினான். கஸ்தூரி மனமுடைந்து போனார். இது அனைத்துக்கும் காரணம் மூத்த மருமகள் கனிமொழிதான். அவள்தான் பாரதியிடம் ஏதாவது சொல்லியிருப்பாள் என்று நினைத்து மூத்த மருமகளை திட்டிக் கொண்டே இருந்தார். இரண்டு மாதத்தில் தன் மூத்த மகனை நினைத்து உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போனார் கந்தன். அவர் இருக்கும் வரை கஸ்தூரிக்கு ஆறுதலாக இருந்தது. அவர் இறந்த பிறகு கஸ்தூரியால் அவ்வளவு பெரிய வீட்டில் தனியாக இருக்க முடியவில்லை. தன் மகன் தேவாவை அடிக்கடி போய் பார்த்துவிட்டு வந்தார். ஒவ்வொரு முறையும் தன் மருமகள் பாரதியிடம் அவமானப்பட்டுதான் வீட்டுக்கு திரும்பி வருவார். ஆதலால் அதன் பிறகு அவர்கள் வீட்டுக்கு செல்வதையும் குறைத்து கொண்டார் கஸ்தூரி. தேவாவும் அம்மாவை வந்து பார்க்கவில்லை. கஸ்தூரி காய்ச்சல் வந்து படுத்த படுக்கையாக இருந்தார். தகவல் அறிந்த கௌதமும் கனிமொழியும் வீட்டிற்கு வந்து கஸ்தூரியை பார்த்து கொண்டனர். இரண்டு நாட்களில் அவர் உடல் நலம் தேறினார். கௌதம் அங்கிருந்தே வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். பிறகு கனிமொழி அங்கிருந்து கிளம்பினாள். கௌதமும் கனிமொழியும் அங்கிருந்து கிளம்பும் போது கஸ்தூரி, என் வயிற்றில் பிறந்தவன் தான் உண்மையான மகன், அவனுக்குத்தான் என் மீது பாசம் இருக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் நான் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது கூட அவன் வந்து என்னை பார்த்து கொள்ளவில்லை. இது உன் வீடு, உன் அம்மாவின் வீடு, நீங்கள் இங்கேயே இருந்து கொள்ளுங்கள். நான் வேண்டுமானால் என் மகன் வீட்டிற்கு சென்று இருந்து கொள்கிறேன் என்றார் கஸ்தூரி. நாங்கள் எப்போதும் உங்களை எங்களோடு இருக்கக்கூடாது என்று சொல்ல மாட்டோம். நீங்கள் வேண்டுமானால் எங்கள் வீட்டில் வந்து இருந்து கொள்ளுங்கள் என்றாள் கனிமொழி.
கௌதம் என்ன சொல்லுவான் என்று ஏக்கமாக பார்த்து கொண்டிருந்தார் கஸ்தூரி. அம்மா உடல்நிலை சரியில்லை, இனியும் அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், அதனால் நாம் இங்கு வந்து அம்மாவை பார்த்து கொள்வோம் என்று தன் மனைவியிடம் சொன்னான். நான் கூடிய விரைவில் வீட்டை காலி செய்துவிட்டு இங்கு வந்து விடுகிறேன் என்று அம்மாவிடம் சொல்லிவிட்டு சென்றான். கஸ்தூரியின் கண்கள் முழுக்க கண்ணீரால் நிரம்பி இருந்தது. கஸ்தூரிக்கு காலம் தக்க பாடத்தை கற்றுக் கொடுத்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.